ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் எனக்கு எவ்வளோ ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்ட்டு. அந்த ஒயிட் ஹேர்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்குங்க. இந்த டையை வந்து 2 டைம்ஸ் தான் என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. நரைமுடிகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுற அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்குங்க. சூப்பரான ஹேர் டைங்க. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு 100க்கு 200% ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா கொய்யா இலைகள்ங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக ஒரு 10-15 இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த கொய்யா இலைகளில் நம்ம ஹேருக்கு வேண்டிய நிறைய பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அதனால தான் நம்ம இந்த கொய்யா இலைகள் எடுத்துருக்கோம். இது வந்து நல்லா ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும். அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால தான் நம்ம இந்த கொய்யா இலையை எடுத்துருக்கோம். ஆல்ரெடி இதை வந்து வாஷ் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த இலைகளை இந்த அடிப்பகுதியில் காம்புகள் இருக்கும், இந்த மாதிரி தண்டு பகுதி இருக்கும் பாருங்கள், தண்டு மாதிரி இருக்கும்ல, இதை வந்து நம்ம கிள்ளிட்டு இந்த மாதிரி இலைகளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த நார் மாதிரி இருக்கும், இதை நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அரைக்கும் பொழுது நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும், அரையவும் அரையாதது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிறது. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான டைங்க. அது மட்டும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. நம்ம முடியை வந்து அப்ளை பண்ண உடனே நல்லா கருகருன்னு மாத்திர மாதிரி தான் இன்றைக்கி டை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், அழகாக வந்துருந்த மாதிரி காம்பை எடுத்து தான் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த கொய்யா இலையை வந்து டெய்லியும் ஒரு 2 இலை அல்லது 3 இலை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா சுகரோட அளவு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது கொதிக்க வச்ச தண்ணியை கூட தாராளமாக நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது சுகருக்கு. இப்போ நம்ம இந்த இலையை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. பத்தலைன்னா திரும்ப நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம். இதில் வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை நான் சொல்கிறேன். நம்ம வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம். நான் கருஞ்சீரகத்தை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம கருஞ்சீரகம் முழுசும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் முழுசு சேர்க்கும் பொழுது நமக்கு வந்து அரைப்படாது, இந்த இலையோடு சேர்ந்து நல்லா அரைஞ்சு வராது. அதனால் இப்போ இந்த கொய்யா இலையோட பொடியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் டேரெக்டாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த இலையோட திப்பி இருக்கும், அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டைக்கு இந்த கொய்யா இலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடியை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி இதில் ஆட் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். நல்லா வடிச்சாச்சு. இப்போ பாருங்க நல்லா கலர் வந்து எப்படி இருக்குன்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இரும்பு கடாய் தான் இதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு பேன் கூட இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடுகு வந்து நல்லா ஃப்ரை ஆகிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கடுகு வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம எந்த அளவுக்கு கடுகு சேர்த்தோமோ அதே அளவுக்கு அந்த பொருளையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்க போகிறது வெந்தயம். அதே 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கடுகு எல்லாமே ஆல்ரெடி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வெந்தயத்தை நம்ம உள்ளே போட்டிருக்கோம். இந்த வெந்தயமும் சேர்ந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரட்டும். நல்லா அந்த கடுகோட கலர் வந்து நல்லா கருப்பாக மாறி வரணும். அது வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெந்தயம் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. ரெண்டுமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த பொடி வந்து அந்த டைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக இதேமாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்பப்போ நீங்கள் டை ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அப்போ வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவசரத்துக்கு நீங்கள் வெளியே கிளம்பும் பொழுது நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேரை வந்து பிளாக் ஆக்கிக்கிறதுக்கு இந்த ஒரு பொடியே உங்களுக்கு போதும். இந்த பொடியை வந்து ஏதாவது ஒரு ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல இதை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஆனால் இந்த பொடியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி சளிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக மாறி வந்துருச்சு அப்படின்ட்டு.
இப்போ அப்படியே புகையெல்லாம் போகட்டும், கொஞ்சம் நேரம் விட்டுருவோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சது நல்லா வந்து வறுபட்டுருச்சு பாருங்கள். எப்படி வறுபட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வறுத்து எடுத்துக்கணும் நீங்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா நைஸாக பவுடர் மாதிரி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். சலிக்க கூட தேவையில்லை, நல்லாவே அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பொடி வந்து நம்ம எப்படியே வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த ஜூஸ். இப்போ இதில் வந்து ஒரு சில பொடிகளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி. இது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நான் பெரிய ஸ்பூனுங்க, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம மருதாணி பொடி, அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பொடி, அதாவது கடுகு வெந்தயம் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுடலாம். இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறது நீங்கள் அளவாக வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப லிக்விடாக இருந்தாலும் நமக்கு வந்து அப்ளை பண்ணும்பொழுது கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து அளவாக நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே கலந்தாச்சு. இது எல்லாமே கலந்தாலும் கூட நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய ஒரு பொடியை வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சேர்த்திங்கன்னா தான் இந்த ஹேர் டை வந்து ஒரு முழுமை பெறும். அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொடியை நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பொடி வந்துங்க நமக்கு நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பொடியோட பேர் வந்து கத்தா பவுடர். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ப்ரௌன் கலர் ஷேடில் இருக்கும். இந்த கத்தா பவுடர் வந்து நீங்கள் சேர்க்கறதுனால என்ன அப்படின்னா நல்லா வந்து முடிக்கு ஒரு கருமையை கொடுக்கும். நிறைய பார்லரில் இந்த கத்தா பவுடரை வந்து பயன்படுத்தி தான் ஹேர் டையே ப்ரிப்பேர் பண்ணி அவங்க அப்ளை பண்ணி விடுறாங்க.
நிறைய பியூட்டி பார்லரில் நம்ம ஹேர் டை அப்ளை பண்ண போவோம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தா நல்ல முடி வந்து கருகருன்னு இருக்கும். நம்ம என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணாலும் அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கருமை கலர், அதாவது நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து நமக்கு கிடைக்காது. இப்போ இந்த கத்தா பவுடரையும் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. 5 மணி நேரத்துலேருந்து அல்லது குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது நீங்கள் இதை மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடியல எந்த அளவுக்கு இது வந்து பிடிக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. நம்ம ஒரு 5 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் விட்டுட்டு இதை எடுத்து பார்க்கும் பொழுது இதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம இப்போயே பாருங்கள், கத்தா பவுடர் சேர்க்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது இதை வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்க போகிறேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ சூப்பராக டை வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து கத்தா பவுடர் சேர்த்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து சேஞ்ச் ஆகி வரும். இல்லைனா இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் கிடைக்காதுங்க. எவ்வளோ நல்லா கரு கருகருன்னு மாறி இருக்குது பாருங்கள். சூப்பராக நமக்கு டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு சின்ன பவுலுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தாலும் கஷ்டம், ரொம்ப லிக்விடாக இருந்தாலும் உங்களுக்கு முகத்தில் வழிய ஆரம்பிச்சிடும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கொய்யா இலையை பயன்படுத்தி இந்த டை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நமக்கு இந்த மாதிரி சூப்பரான ஒரு டையாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ஹேர் டை. இதை ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா வந்து உங்கள் முடியை பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது.
இந்த டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே இதை அப்ளை பண்ணால் போதுங்க. உங்கள் முடி வந்து அப்படியே ரெகுலராக ஒரே மாதிரி சூப்பராக நல்லா பிளாக்காக அப்படியே இருக்கும். அந்த ஒரு தடவை பிளாக் கலர் உங்கள் ஹேரில் பிடிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து போகவே போகாது. உங்களுக்கு நரைமுடிகள் வந்தால் மட்டும்தான் அது வந்து வெள்ளையாக தெரியும். அங்கே வந்து நீங்கள் அதை டச்சப் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த டை. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் கூட தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினா தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் மட்டுமே வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக, கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அப்படி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மைல்டு ஷாம்பு அல்லது ஷிகக்காய் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க.